நீ என்ன நிக்கிற நீ எடுக்கிற நீங்க வேண்டாங்க நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும் வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் உன்னை வெட்டியே கொண்டு போடு போட துண்ட கிளை போடுறான் அப்படியே போ போட அம்மணி அம்மணி யாருங்க அம்மா இருக்காங்களா அம்மா இங்க மேவர தோட்டத்துக்கு போயிருக்காங்க செத்த நேரத்துல வந்துருவாங்க சின்ன மாட்டுக்குட்டையில் இருக்குது வேணா போய் பாருங்க வாடா அப்படின்னு சின்ன தம்பியை பார்த்துட்டு போலாம் ஐயோ அம்மா அந்தளவ பார்க்க நான் வரலை ஏன்டா உனக்கு அறிவு என்ன போச்சு அவங்க பணம் இருக்கிறவங்கடா நாம் தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும் எனக்கு வேலை கிடைக்கலன்னு வரது நான் வரலை டே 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 கும்பிடாமா என்ன விஷயம் ஆனமலை எஸ்டேட்லேருந்து அந்த இது வந்திருக்குதுங்க அதான் ஐயோ வாய்க்குள்ளேன்னு நொழிய மாட்டேங்குது சொல்லேன்டா இன்டெர்வியூங்க நம்ம ஜமீன் மாதிரி இருக்குங்க பெரிய எல்லாத்தையும் ஒரே ஆள் கவனிக்க முடியாதுங்கிறதுக்காக அஞ்சாறு படிச்சவங்க வேலைக்கு சேத்துக்கறவங்க படிச்சவங்க வேலைக்கு இருந்தா எல்லாத்துக்கும் சௌரியமா தான்ங்களே பேசிக்கிட்டாங்க படிச்சவங்களே பண்ணையில வேலை சேத்துக்கறப்பறாங்களா படிச்சவங்க எதுக்குடா அண்ணே அவனுங்க வந்து புதுசா என்னத்தை நான் புடுங்க போறானுங்க நீங்க எங்க கூட சேர்ந்து சுத்தமா மழுங்கி மடை நாயிட்டீங்களாமா உங்களுக்கு அறிவே பத்தாதாமா படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களாமா அப்படின்னு அம்மா அவங்க கணக்கணும் பேசிட்டாங்க எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன நீங்க சொன்ன சரியா இருக்கும் நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்களை கூட்டி வந்துறேன் நில்றா நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களா நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க டவுன்ல போய் பிடிச்சிட்டோம் படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க படிச்சவங்கள படிச்சவங்களும் இந்த ரங்கமணி

ஓஹோ yeah. ஆமா <music> <Walker> <murai Close to him> <pamurai> முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்னேன் பேர் என்னன்னு கேளுங்க அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க இது எனக்கு தெரியாதா அது டேய் உட்காரு இங்க வாங்கங்க உன் பேர் என்ன ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வா ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வாங்க டேய் இங்க வா அம்மா சொல் இவ இங்க பாட்டுங்க பேர் என்ன என்ன படிச்சிருக்க பி ஏ படிப்பு கம்மி ஓரமானி பாட்டுங்க நீ அந்த பக்கம் பயன் என்ன படிச்சிருக்கேன் எம் மே 2 படிப்பு कमीதானே ஆமா அண்ணா சரியா சொல்லிட்டீங்க நீ அந்த பக்கமா போய் நில்லு ஏய் நீமா உன் பேர் என்ன காடவராயன் என்னடா இவரை வேலை செதுக்கலாம் எதுக்குடா இவர் பேரு நம்ம குடும்ப பேரும் பேரு ஒண்ணே

என்ன படிச்சிருக்கீங்க பதினெட்டாவது படிச்சிருக்க பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியல இவனுங்கெல்லாம் எல்லாம் நான் நம்ம பண்ணல வேலை செய்ய போறானுங்க எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க படிச்சா மட்டும் பத்தாதுங்க கொஞ்சம் அறிவும் வேணும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா இதனாலதான் உங்களுக்கு முன்னாடி தலையிடுறது கூட லைக் இல்ல எக்ஸ்கியூஸ் மீ டை வணக்கம்

நாங்க கேட்ட கேள்விக்கு பயந்து ஓடிட்டானுங்க நீ பொம்பள பாவம் அண்ணே அதுவும் இல்லாம நாம தானே வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல போட்டோம் இளங்க எனக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும் ஷார்ட் அண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும் அக்ரிகல்ச்சர் கூட படிச்சிருக்கேன் இந்த பாருங்க என் சர்டிபிகேட்ஸ் நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் எப்படியாவது இந்த வேலைய எனக்கு கொடுத்துருங்க ப்ளீஸ் டா சும்மா ப்ளீஸ் க்ளீஸ் தொந்தரவு பண்ணாத ஆஹ் பொம்பளைங்க சொல்லிக் கொடுத்தது கேக்குற அளவுக்கு நாங்க ஒண்ணும் வாங்க மாட்டேங்கல பாபா என்று பாருங்களேன் படிப்புக்கு ஏத்த வேலை இல்லைன்னாலும் பரவாயில்ல நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன் நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்ட நிலமல எனக்கு தயவு செஞ்சு த உதவி பண்ணுங்க சும்மா ரம்மா வேலைகளும் ஒண்ணும் கிடையாது செலவுக்குச்சுக்கா கூட போது போ